வணக்கம். தேர்தல் நெருங்குற நேரத்தில் தேர்தல் பொறுப்பாளர் பதவியிலிருந்து அண்ணாமலை விலகியதுனால NDA கூட்டணி கட்சி தலைவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. NDA கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு மட்டுமில்ல, எதிர்கட்சிகளுக்கு கூட இது வரவேற்கிறத்தக்க விஷயம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அது ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அண்ணாமலை இருந்தா களத்துல வீரியமா செயல்படுவாரு. மக்கள் மத்தியில, தொண்டர்கள் மத்தியில, இளைஞர்கள் மத்தியில, குறிப்பா பெண்கள் மத்தியில அண்ணாமலையுடைய பேச்சு வந்து வெகுவாக ஈர்க்கப்படும், பெரிய அளவுல ரீச் ஆயிடும். அப்படிங்கிறதுனால எதிர்கட்சிகளுக்கெல்லாம் இது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம், சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் NDA கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு, NDA கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அண்ணாமலை விலகியதுல வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அவங்களுக்கு இருக்கு. காரணம், அண்ணாமலை இருந்தா தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது அங்க எழுச்சியான மக்கள் வெள்ளம் வரும், மக்கள்கிட்ட எல்லா கருத்துக்களையும் நம்ம பேச முடியும், மிகப்பெரிய வரவேற்பை பெற முடியும்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் திடீரென்று அண்ணாமலை வந்து பாஜகனுடைய தேர்தல் பொறுப்பாளர் பதவியை வந்து அதுல இருந்து விலகினாரு. அதற்கு ஒரு காரணமும் சொல்றாரு, ரீசனபிள் காரணம். அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை, அவர் கூட இருந்து பார்த்துக்கணும், மகனாக ஒரு கடமையை செய்யணுங்கிறதுனால அவருடைய கூடவே இருந்து ஹாஸ்பிட்டலைஸ் எல்லா விஷயத்தையும் நம்ம கூட இருந்து கவனிக்கணுங்கிறதுனால அண்ணாமலை அதை எடுத்த முடிவு. ஆனால் அது மட்டும் ஒரு முக்கிய காரணமா இல்லை, இன்னொரு முக்கிய காரணமும் இருக்குன்னு சொல்றாங்க. அது என்ன அந்த முக்கிய காரணம்? அந்த தேர்தல் பொறுப்பாளர் பதவியிலிருந்து விலகியதற்கு வேற என்ன முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தா, நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு சின்ன நெருடல் இருக்கிறதாக கூட சொல்லப்படுது. ஏன்னா வந்து அண்ணாமலை என்ன திட்டமிட்டிருந்தாருன்னா, தேர்தல் நேரத்துல, பிரச்சார நேரத்துல தமிழ்நாடு முழுக்க ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளலாம், அனைத்து தொகுதிகளிலையும் NDA கூட்டணி கட்சி இருக்கக்கூடிய அனைவருக்கும் தேர்தல் பிரச்சாரத்துல நம்ம களத்துல இறங்கலாம், NDA கூட்டணி அமோகமாக வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுனால ஒருமித்த கருத்தோட, அதாவது முதலமைச்சர் வேட்பாளர் யாரு? எடப்பாடி பழனிசாமி, அதுல மாற்று கிடையாது, NDA கூட்டணிக்குள் எந்த சிக்கலும் கிடையாது அண்ணாமலை பொறுத்த வரைக்கும். ஆனால் அதற்கு முன்பாக அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியை திட்டுறதும் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை திட்டுறதும் பழைய கதை. ஆனால் NDA கூட்டணிக்குள் அதிமுக இணைந்தது பிறகு அண்ணாமலை சமரசமாக சரி, அவர் வந்து எல்லா விஷயத்திலும் இறங்கி வந்திருக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். ஆழ்மனதுல அடிமனதுல அவருக்கு ஒரு சின்ன வருத்தம் இருந்தால் கூட பாஜகனுடைய டெல்லி தலைமை குறிப்பா மோடி அவர்களோ அமித்ஷா அவர்களோ என்ன சொல்றாரோ அதுக்கு கட்டுப்பட்டு செய்வேன் அப்படின்னு பல நேரங்கள்ல அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். அதை தான் இப்பவும் கடைபிடிக்கிறார். அண்ணாமலையுடைய அடுத்த அரசியல் வியூகமா என்ன இருந்ததுன்னா, NDA கூட்டணிக்காக, கூட்டணி கட்சி தலைவர்களுக்காக நம்ம தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல சுற்றுப்பயணம் போகலாம், ஒரு வலிமையான ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தணும் அப்படின்னா நம்ம வந்து களத்துல இருக்கணும்னு அண்ணாமலை பர்சனலாவே அவர் நினைத்திருக்கிறார். அந்த நினைப்பு வந்து இங்க வந்து ஒரு பிரேக் போடுறாங்க. அந்த பிரேக் போட்ட ஆள் யாரு, தடை போட்ட ஆள் யாரு அப்படின்னு பார்க்கிற போது நயினார் நாகேந்திரன் ஒரு வட்டத்துக்குள்ள அண்ணாமலையுடைய சுற்றுப்பயணத்தை சுருக்கிட்டாரு. ஒரு 6-7 தொகுதிகள் மட்டும் தேர்தல் பொறுப்பாளர் பதவியை கொடுத்தாரு. அதாவது சிங்காநல்லூர், விருகம்பாக்கம் உள்ளிட்ட ஒரு 6 அல்லது 7 தொகுதிகளை அண்ணாமலைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. மற்ற கட்சி நிர்வாகிகளுக்கு, தலைவர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு 3 தொகுதி, 4 தொகுதி, 6 தொகுதின்னு பிரிச்சிருக்கிறாங்க. சரி, இப்ப அண்ணாமலை அந்த தேர்தல் பொறுப்பாளர் பதவியிலிருந்து விலகியதுனால மற்ற தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டவர்களுக்கு கூட ஒரு அதிருப்தி இருக்கு. ஏன்னா அண்ணாமலை ஒரு ரோல் மாடலு, அண்ணாமலை இருந்தா எங்களுக்கு ஒரு அது வந்து அந்த ஃபார்முலா எங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சது உண்டு. ஆனால் இங்கு அண்ணாமலை இந்த தேர்தல் பொறுப்பாளர் பதவியிலிருந்து விலகியது ஒட்டுமொத்த தமிழக தொகுதியில் அனைத்து தொகுதிகளுக்கும் நம்ம சுற்றுப்பயணம் போராடணும், NDA கூட்டணி வெற்றி பெறுவதற்கு நம்ம மிகப்பெரிய ஒரு அச்சாரமா இருக்கணும் அப்படின்னு அண்ணாமலை நினைத்தது அவர் பாயிண்ட்ல இருந்து நல்லது, மற்றொரு பாயிண்ட்ல இருந்து அது தவறா போயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கோணம் இருக்கு. இந்த 6 தொகுதிகள் தேர்தல் பொறுப்பாளரா நயினார் நாகேந்திரன் ஏன் போட்டாரு? ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணாமலை வந்து ஒட்டுமொத்த தொகுதிகளுக்கும் தேர்தல் பொறுப்பாளர், அதாவது சுற்றுப்பயணம் போய் அனைத்து வேட்பாளர்களுக்கும் தேர்தல் பிரச்சாரத்துல களத்தில் இறங்கி அண்ணாமலை ஈடுபடுவதற்கு அவர் தயாராக இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி தரப்புல அதெல்லாம் வேணாங்க, அதிமுகக்குன்னு ஒரு கட்சி இருக்கு, அதிமுக தொண்டர்களுக்குன்னு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு, எங்களுக்கு ஒரு எங்க கட்சி ஒரு மாபெரும் இயக்கம், அந்த இயக்கத்துக்குன்னு ஒரு நல்ல பேஸ் இருக்கு, எங்களுக்கு நாங்க எங்க போனாலும் எங்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குங்க, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. அண்ணாமலை ஒட்டுமொத்தமா தேர்தல் பிரச்சாரத்துல வந்தாதான் இந்த NDA கூட்டணி வெற்றி பெறணுமா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நாங்க பாத்துக்கிறோம், அண்ணாமலைக்கு நீங்க எத்தனை தொகுதி கொடுக்குறீங்களோ அது உங்க வழக்கமா கொடுங்க அப்படின்னு நாசுக்காக நயினார் நாகேந்திரன் கிட்ட எடப்பாடி பழனிசாமி சொன்னதின் அடிப்படையிலேயாகத்தான் இந்த முடிவு நயினார் நாகேந்திரன் எடுக்கப்பட்டாரா? ஏன்னா நயினார் நாகேந்திரன் அண்ணாமலை கலந்து ஆலோசித்து ஒரு டிஸ்கஸ் பண்ணி, ஏன்னா வந்து அண்ணாமலை வந்து ஒரு தனித்துவமாக, ஒரு அடையாளமாக, ஒரு சுயமரியாதையாக தனக்கென ஒரு பாணியை வந்து அரசியல் களத்துல வச்சிட்டு இருக்கிறாரு. அந்த தனியான ஒரு பாணி வந்து மக்கள் மத்தியில் எடுபட்டு இருக்கு. இளைஞர்கள் மத்தியிலும் சரி, குறிப்பா வந்து பெண்கள் மத்தியிலும் சரி, இந்த பாத யாத்திரை போனதுல இருந்து மற்ற முன்னெடுப்புகள் அனைத்தும் புள்ளி விவரத்தோட ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டா அது சாதாரணமா ஏதோ பிரஸ் மீட்ல போய் பேசுறது, இந்த ஏனோ தானோன்னு பேசுறதெல்லாம் அண்ணாமலை பேசாமல் அரசியல் முன்னெடுப்பு, ஏன்னா அவர் ஒரு படித்தவர் அப்படிங்கிறதுனால ஒரு கருத்தியல் ரீதியாக ஒரு புள்ளி விவரத்தோட தரவுகளோட செய்தியாளர்களை சந்திக்கிறது வந்து மக்கள் மத்தியில அண்ணாமலைக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்தது. அப்ப பெண்கள் மத்தியிலும் சரி மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. குறிப்பா இன்னைக்கு எப்படி தொண்டர்கள் ஃபீல் பண்றாங்கன்னா, அண்ணாமலை பொறுப்புல இல்ல, களத்துல இல்ல, தேர்தலை சந்திக்கல, தேர்தலில் வேட்பாளரை போட்டியிடலைன்னா நாங்க வந்து அண்ணாமலை இருந்தா எங்களுடைய வாக்கு நாங்க போடுவோம், அண்ணாமலை களத்துல இல்லைன்னா நாங்க ஓட்டே போட மாட்டோங்க நோட்டா கொண்டா போடுவோமே தவிர யாருக்கும் ஓட்டு போட மாட்டேங்க அப்படின்ற ஒரு விரக்தியில கூட பாஜகவுடைய தொண்டர்கள் ஒரு என்ன சொல்றது, நெருக்கடியான ஒரு குழப்பமான என்ன பண்றதுன்னு தெரியலங்கிற ஒரு மனநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத ஒரு பக்கம் பார்க்கிறோம். ஏன்னா கடந்த சில மாதங்களாக கூட அண்ணாமலை வந்து பாஜகவுடைய மாநில தலைவர் பொறுப்புல இருந்து தூக்கப்பட்டு நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்ட பிறகு கூட பாஜகவுடைய தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு இருந்தது. அண்ணாமலையை தூக்காதீங்க, அவர் வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் நடக்கிற வரைக்குமாவது பாஜக தமிழ்நாட்டை வெற்றி பெற வரைக்குமாவது தேர்தலை சந்தித்து விட்டு வெற்றியை பறித்து வெற்றி கனியை பார்த்த பிறகு அந்த பொறுப்புல தூக்குங்க, இப்போதைக்கு தூக்கிடாதீங்கன்னு ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களும் அதை விரும்பினார்கள், அதை முன்மொழிந்தார்கள். அண்ணாமலை பொறுப்புல இருந்து தூக்கி நயினார் நாகேந்திரன் கொண்டு வரும்போது கூட சமூக வலைதளத்திலும் சரி ஊடகத்திலும் சரி என்ன பாஜக தொண்டர்கள் முன் வச்சாங்கன்னா, அண்ணாமலை இல்லாத இடத்துல நாங்க இல்லைங்க, அண்ணாமலைக்கு தான் நாங்க ஓட்டு போடுவோம், வேற யாருக்கும் ஓட்டு போட மாட்டேங்க அப்படின்ற ஆதரவு வந்து அண்ணாமலைக்கு அதிக அளவுல பெருகிட்டே இருந்தது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க கூட நினைப்பீங்க, ஆமாங்க அண்ணாமலை வந்து ஒரு சரியான பொலிட்டிக்கல் லீடரு, ஒரு தரவுகளோட ஒரு புள்ளி விவரத்தோட சரியாக காய் நகர்த்துறாரு, இப்படிப்பட்ட அரசியல் தலைவர் தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு வேணும், இப்படிப்பட்ட தலைவர் இருந்தால் அடுத்தடுத்து வரக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு முன்மாதிரியான வழிகாட்டியாக ஒரு பொலிட்டிக்கல் லீடர் கிடைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அண்ணாமலை மீது மிகப்பெரிய வரவேற்பு மக்கள் மத்தியில, பொதுவான மக்கள் மத்தியில, பாஜக தொண்டர்கள் பாஜக ஆதரவாளர்கள் மட்டும் கிடையாது, பொதுவான மக்கள் மத்தியில கூட அண்ணாமலையுடைய அரசியல் முன்னெடுப்பு, அந்த அரசியல் பேச்சு வந்து எல்லாராலும் ஈர்க்கப்பட்ட ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டது. அதே போலதான் இப்பவும் அண்ணாமலை எல்லா விஷயத்தையும் மறந்து NDA கூட்டணியில இணைந்திருக்கிறோம், நம்ம கூட்டணி வெற்றி பெறணும், இதற்காக நான் என்னுடைய ஒட்டுமொத்த உழைப்பையும் மோடிஜி அவர்களுக்கும் அமித்ஷாஜி அவர்களுக்கும் நான் ஒட்டுமொத்தமான சுற்றுப்பயணத்தை தமிழ்நாடு முழுக்க மேற்கொள்றேன் அப்படின்ற தயார் நிலையில தான் அண்ணாமலை இருந்தார். அதை தேர்தல் பிரச்சாரத்துல தீவிரமான எல்லா வேலையும் செய்யணும்னு திட்டமிட்டிருந்த அண்ணாமலையை ஒரு பிரேக் பாயிண்ட்டை போட்டு 6 தொகுதியில் மட்டும் தேர்தல் பொறுப்பாளராக இருந்தா போதும்னு கடிவாளம் போட்டது இங்க ஒரு மிகப்பெரிய சிக்கலாகிவிட்டது. NDA கூட்டணிக்கு இது ஒரு பின்னடைவை கொடுக்குமா? ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, முதல்ல சொன்ன மாதிரிதான் எங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கு, எங்களை புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்திலிருந்து அதிமுகனுடைய பலம் எங்களுக்கு ஒருபோதும் குறைந்தது இல்லை, எங்களுக்கு அடிப்படை பேஸ் வந்து பெரிய ஸ்ட்ராங்கா இருக்குங்க, எங்களுக்கு யார் வந்து பிரச்சாரம் பண்ணாலும் பண்ணலனாலும் எங்களுக்கான ஒரு அங்கீகாரம் மக்கள் மத்தியில இருக்கு அப்படிங்கிறதுனால அண்ணாமலையை வந்து தவிர்த்திருக்கிறாரா எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு நான் சொல்லுங்க. சமூக வலைதளத்துல தொடர்ந்து வைக்கக்கூடிய கேள்வியா இருக்கு. ஆனா ஒரு பக்கம் இப்படி கூட யோசிக்கலாம், எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சிருப்பாருன்னா, அண்ணாமலை வந்து தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதிகளிலையும் தேர்தல் பிரச்சாரம் பண்ணி தான் அதிமுக, குறிப்பா NDA கூட்டணி வெற்றி பெற்று நான் முதல்வர் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. அதிமுக ஒரு பேஸ் இருக்கு, அந்த பேஸ் எங்களுடைய தொண்டர்கள் காப்பாற்றி கொடுப்பாங்க, நான் வெற்றி பெறுவேன், முதல்வர் ஆகும், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அண்ணாமலை ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய 234 தொகுதிகளை தேர்தல் பிரச்சாரம் பண்ணி தான் நான் முதல்வர் ஆனங்கிற வரலாறு வரக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் அண்ணாமலைக்கு சுருக்கமாக ஒரு வட்டத்துக்குள் ஒரு 6 தொகுதியை மட்டும் கொடுத்திருக்கிறாங்க. அப்படிங்கிறதுக்கு பின்புலமாக அதிமுக வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அந்த அழுத்தமும் இதற்கு ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு சமூக வலைதளத்தில் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு கூட இந்த விஷயம் தோணும். அண்ணாமலை தமிழ்நாடு முழுக்க அனைத்து தொகுதிகளையும் தேர்தல் பிரச்சாரம் பண்ணியிருந்தா அது எடப்பாடி பழனிசாமிக்கும் பலம்தான், NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கும் இது பலம்தான். குறிப்பா தமிழ்நாட்டுல பாஜக அடுத்தடுத்து வளரணும்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த பாஜகவுக்கும் வளர்ச்சி பாதையில கொண்டு போவதற்கு இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் அனைத்து தொகுதியில் தேர்தல் பிரச்சாரத்தை அண்ணாமலை முன்னெடுத்திருந்தால் அத்தனை பலன்களையும் கிடைத்திருக்கும். ஆனால் இன்னைக்கு அண்ணாமலை தேர்தல் பொறுப்பாளர் பதவியிலிருந்து விலகியது எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தம் அளிக்கிறதுன்னு கூட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு தோணும். அப்படி தோணுச்சுன்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அண்ணாமலை பாஜகவுல தான் இருக்கிறாரு, பாஜகவுடைய கட்சியில தான் இருக்கிறாருங்கிறத விட அண்ணாமலை போன்ற ஒரு தலைவர் தமிழ்நாட்டுக்கு வேணும்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க, உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கு? 2026 சட்டமன்ற தேர்தல் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இப்படிப்பட்ட ஒரு தலைவர் அண்ணாமலை போன்ற ஒரு படித்த தலைவர், ஒரு புள்ளி ஒரு தப்புனா அதை தட்டி கேட்கக்கூடிய ஒரு தலைவன் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம்ல, அப்படிப்பட்ட ஒரு தலைவர் அண்ணாமலை பாஜக இருக்கிறதுனால ஒரு வட்டத்துக்குள்ள வச்சு விமர்சனம் பண்றதை விட இப்படிப்பட்ட தலைவர் அனைத்து கட்சியிலும் இருந்தா நல்லதுதானே அப்படின்னு பல பொதுமக்களும் நினைக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. சமூக வலைதளத்திலே அப்படிப்பட்ட விமர்சனங்களை தொடர்ந்து கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலும் நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழல்ல தேர்தல் நெருங்குற நேரத்துல அண்ணாமலை தேர்தல் பொறுப்பாளர் பதவியிலிருந்து விலகியது NDA கூட்டணியில் மிகப்பெரிய அதிர்வலையும் அதிர்ச்சியும் ஏற்பட்டிருக்கு. இது வந்து அவருடைய அப்பாவை வேற ஆல்டர்னேட்டிவ் ஒர்க் கூட பார்க்கலாம். அண்ணாமலை வந்து தன்னுடைய அப்பாவை கூட இருந்து ஹாஸ்பிட்டலைஸ் பார்க்கணும், அப்பாவுடைய மருத்துவ கண்காணிப்புல நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுல அண்ணாமலை நினைச்சது தவறு கிடையாது. ஆல்டர்னேட்டா கூட அவர் வந்து அப்பாவுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி விட்டு கூட தேர்தல் பிரச்சாரம் போறது உடனே அப்பா வந்து பக்கத்துல கூட இருந்திருக்கலாம், அதற்கு ஆல்டர்னேட் பண்ணியிருப்பார். ஆனால் இங்க ஏதோ ஒரு அண்ணாமலைக்கு தடை போட்டிருக்கிறாங்கிறது மட்டும் பொதுமக்கள் மத்தியில வைக்கக்கூடிய ஒரு விமர்சனமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணாமலை தேர்தல் பொறுப்பிலிருந்து விலகியது என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வார காலத்துல அண்ணாமலை மீண்டும் நான் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுறேன், இந்த 6 தொகுதி மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த தொகுதிகளுக்கும் நான் தேர்தல் பிரச்சாரம் பண்றேங்க, இது அமித்ஷா கொடுத்த கட்டளை, மோடி அவர்கள் கொடுத்த கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் தேர்தல் பிரச்சாரத்திற்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளுக்கும் ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா அந்த 6 நயினார் நாகேந்திரன் சொன்ன அந்த 6 தொகுதிகளுக்கு மட்டுமல்ல, காமனாவே ஒட்டுமொத்த தொகுதிகளுக்கும் தேர்தல் பிரச்சாரத்தை சுற்றுப்பயணத்தை அண்ணாமலை மேற்கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதாகத்தான் பாஜக வட்டாரத்திலையும் சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அண்ணாமலை இந்த தேர்தல் பொறுப்பாளர் பதவியிலே விலகியதனால் என்ன பின்னடைவு ஏற்படும்? ஒருவேளை அண்ணாமலை மீண்டும் அனைத்து தொகுதிகளுக்கும் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வதற்கு விருப்பமோடு வந்தால் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் அவங்களுடைய கட்டளைக்கு இணங்க வாங்க, நீங்க 6 தொகுதி மட்டும் இல்லைங்க, நீங்க அனைத்து தொகுதிகளும் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளுங்க, NDA கூட்டணிக்கு பலமா இருக்கும்னு அந்த இருவரும் தலைவர்களும் சொன்னால் அண்ணாமலை அதை முன்னெடுத்து செயல்படுவதற்கு தயாராக இருப்பார். அதுவும் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு தான் பாஜக வட்டாரத்துல சொல்றாங்க. இந்த தேர்தல் பொறுப்பாளரை வந்து நயினார் நாகேந்திரன் அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ அது வந்து அண்ணாமலை விலகியதுனால மற்ற தேர்தல் பொறுப்பாளரை போட்டாங்க இல்லையா, அவங்க மத்தியில ஒரு சலசலப்பு ஏற்பட்டதுனால அதை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வேலையில நயினார் நாகேந்திரன் இருக்கிறதாக தகவல் வருது இல்லையா. அப்ப அண்ணாமலை இதை கருத்தில் கொண்டு மாற்று ஏற்பாடாக அனைத்து தொகுதிகளுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். அப்பதான் NDA கூட்டணிக்கு இது வலுவாக இருக்கும் அப்படின்னு பொதுமக்கள் மத்தியில, பாஜக தொண்டர்கள் மத்தியில எழுந்த கருத்தின் அடிப்படையில அண்ணாமலை தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறதாகத்தான் நம்ம பார்க்கிறோம். அண்ணாமலை இந்த களத்தில் இருந்தால்தான் NDA கூட்டணி அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய வலிமையான ஒரு விஷயமாக அமையும். 2026 சட்டமன்ற தேர்தலில் NDA கூட்டணி பலமாக இருக்க போகிறதா, திமுக கூட்டணி பலமாக இருக்க போகிறதா, மாற்றாக தவெக பலமாக இந்த தேர்தலை சந்திக்க போகிறதுன்னு சொல்றாங்க. அதையும் நம்ம பொறுத்துட்டு பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல தனித்து அவர்கள் தடம்பதிக்க போகிறார்களா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணாமலை இந்த பொறுப்பிலிருந்து விலகியது மீண்டும் அவர் ஆலோசனை பண்ண பிறகு மீண்டும் இணைந்து அனைத்து தொகுதிகளுக்கும் சுற்றுப்பயணமோ தேர்தல் பிரச்சார பணிகளும் மேற்கொள்ளக்கூடும் என்று பாஜக வட்டாரத்திலிருந்து வரக்கூடிய தகவலாக இருக்கிறது. மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.